வணக்கம் நண்பர்களே. இந்த வேளையில் நம்மளுடைய மீனவர்கள் கடலுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேலே ஆகுது. என்ன காரணம்னா, இந்த புயல் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு போகல. உண்மைதான், பாதுகாப்பாக தான் இருக்கணும். ஆனால் இந்த புயல் காரணமாக 10 நாளாக மீனவர்கள் தொழிலுக்கு போகாதனால மீனவருடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு வந்துட்டு மீனவர்கள் குடும்பங்கள் மத்தியில் போய் ஒரு கள ஆய்வு பண்ண போகிறோம். தொடர் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், எடுக்கக்கூடிய வரக்கூடிய தகவல்களை ஷேர் பண்ணுங்கள், அரசாங்கத்துக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துவோம். நன்றி. இப்போ நம்ம இந்த புயல்னால கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிட்டு ஃபிஷிங் ஹார்பரில் லாஞ்சி கடலுக்கு போய் எல்லா பக்கமுமே மீனவர்கள் கடலுக்கு போய் 10 நாள் ஆயிட்டு, இதனால உங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
ஆ. ரொம்ப மோசமாக தான் இருக்குது. பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல. பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஏதோ வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போது வீட்டில் சாப்பாடுக்கு ரொம்ப திண்டாட்டமாக இருக்குது. கடல் தொழில் தான் நமக்கு வாழ்வு, வேறு வேலைக்கு எதுக்கும் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த 10 நாள் கடலுக்கு போகாமல் இருக்குது. எந்த இது செய்கிறாங்க அரசாங்கம்? கவர்மெண்ட்டுக்கு செய்கிறாங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க செய்கிறாங்க, மற்ற எல்லாருக்கும் செய்கிறாங்க. நம்ம கடலோடி மக்களுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க?
இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
அரசாங்கம் நம்மளை வந்து பார்த்து இந்த 10 நாள் ஆயிட்டு 15 நாள் ஆயிட்டு நீங்கள் கடலுக்கு போல என்ன பிரச்சனைன்னு அரசாங்கம் உங்ககிட்ட வந்து கேட்காததுக்கு காரணம் என்ன?
ஆ, அது ஒரு முடிவு எடுக்க வர மாட்டேங்காங்கல்ல, கேட்க வர மாட்டேங்காங்க. அதான் தெரிய மாட்டேங்கி என்ன காரணம். மற்றவங்களுக்கு கேட்காங்கல்ல போய் என்ன இப்போ விவசாயி அவங்களுக்கு அதை இது கொடுங்க, அது மானியம் கொடுங்க, அது கொடுங்கங்காங்க. மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்கிறாங்க, நமக்கு மட்டும் எதுக்கு செய்ய மாட்டேங்காங்க இந்த உதவி?
அதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியல.
தெரியல.
இப்போ இந்த 1ஆம் தேதி வரப்போகுது. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா லோன் எடுத்திருப்பாங்க, இன்னும் டியூ கட்டுவாங்க.
ஆமாம், அதான் லோனு கட்ட முடியல. லோன் நானும் எடுத்து தான் இருக்கேன்.
கரெக்டாக 1ஆம் தேதி அதை கட்டியே நம்ம ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம்.
1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 8ஆம் தேதி இப்படின்னு இருக்குது லோனு. அந்த லோனு கட்ட முடியல. லோன்காரன் வீட்டில் வந்து சத்தம் போட்டுட்டு போகிறான். வச்ச பொருளெல்லாம் விற்க வேண்டியதாக இருக்குது நிலமையில. இப்போ இந்த கடலுடைய மக்களுக்கு என்ன உதவி செய்யுது அரசாங்கம்? என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, விவசாயிக்கு பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டுக்கு பண்ணுறாங்க, அவங்களுக்கு 2 போன்ஸ் அந்த போன்ஸ் கொடுக்காங்க. நமக்கு என்னத்தை கொடுக்காங்க? 10 நாள் 15 நாள் லாஞ்சு பண்ண அரசாங்கமும் செய்ய மாட்டேங்குது. அப்போ இது என்ன இது? 45 கெட்டு இருக்கும்னாலும் என்னத்தை கொடுக்காங்க? அந்த சொசைட்டி பணத்தை மட்டும் தான் கொடுக்காங்க, வேறு என்னத்தை கொடுக்காங்க? ஒன்றும் கொடுக்க மாட்டேங்காங்க.
சரிம்மா, நன்றி. நம்ம தொடர்ந்து அரசாங்கத்திட்ட இந்த கோரிக்கை நம்ம வைப்போம், அதுக்கான இதை செய்வோம்.
வைப்போம் வைங்க.
நன்றி.
வேறு எங்கே கூப்பிட்டீங்கனாலும் அங்கே வர ரெடியாக இருக்கும். ஆட்களை திரட்டிட்டு வர ரெடியாக இருக்கும்.
சரி
கவர்மெண்ட்டில்
ஒரு இது.
அம்மா, இந்த மழை காலத்தில் கடலுக்கு போகாத நேரத்தில் அரசாங்க சைடு இருந்து உங்களுக்கு ஏதாவது நிவாரணம் வருதா?
இருந்து ஒன்றுமே கொடுக்கல. இல்லை எங்கள் மக்களுக்கு, எந்த மக்களுக்கும் கடலுக்கு போகிற மீனவர்களுக்கு எந்த சலுகையும் செய்யலை. எந்த சலுகையும் செய்யலை. கவர்மெண்ட்லேருந்து அவங்க வந்து பார்க்கவும் இல்லை. சொசைட்டி பணம் வந்து 5000 ரூபா சொசைட்டி பணம் 5000 மட்டும்தான் கொடுக்குறாங்க. சாப்பாடு இத்தனை நாளாக கஷ்டப்படுறோம். பிள்ளை குட்டிங்க இருக்கிற இடத்துல அவங்களாம் எப்படி சாப்பிடுவாங்கன்னா அவங்க வந்து எதையுமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எப்படின்னு போயிட்டு போகிறாங்க. அவங்களுக்குள்ள தேவைகளை அவங்க பார்க்குறாங்க. நம்ம தேவைகளை சொன்னால் காதில் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
என்ன எப்படி சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து இந்த மக்களை பற்றி நினைக்க மாட்டேங்கிறாங்க. எப்படின்னா, இந்த ஆளுக்கு இத்தனை நாள் மழை விழுந்திருக்கு, இந்த புயல் இருக்குது, வீட்டை விட்டு வெளியே போகாமையே இருக்குங்க, அதெல்லாம் என்ன, எப்படி சாப்பிடுங்க, எப்படி இருக்குங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. 10 நாள் 10 நாள் கடலுக்கு வந்துட்டு அரசாங்கம் எதுவுமே பண்ணல. அந்த சொசைட்டி மூலியமாக கூட கொடுப்பாங்க, அது கூட கிடையாது. அந்த சொசைட்டி பணம் கட்டினா மட்டும்தான் அந்த 5000 ரூபா. இந்த இதில் ஸ்மார்ட் கார்டில் காசு போடுவாங்க, அதை கூடவே கொடுக்கலாம். இவ்வளோ கஷ்டப்படுற மக்கள் எல்லா மக்களுமே திரும்ப தான் படுது. கொடுக்கலாம். ஆனால் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த 1000 ரூபாய் தவிர ஏதாவது பாதி பேருக்கு வந்துருக்கு, பாதி பேருக்கு வராமல் போயிடுது. அப்படி ஆயிடுது.